Rohit Sharma and Shikhar Dhawan then went on to be one of the greatest opening pairs white ball கிரிக்கெட்னு வரப்போ அப்பதான்.
யாருக்கு பதிலா தெரியுமா?
இல்லை, இண்டி என்னோட சாக்ரிஃபை ஆ எக்ஸ் எக்ஸாக்ட்லி, ஒருத்தரோட சாக்ரிஃபைஸ் இன்னொருத்தருக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
அன்பார்ச்சுனேட் விஜய், ஆனா ஒன்னால ஒரு லெஜெண்ட் வந்தாச்சு ரோஹித் சர்மா.
ஸோ டெஃபினட்டாக we all tried அனி. அந்த லெவல் ஆடும்போது everybody wants to perform, everybody wishes good for everybody. Last மினிட்ல வந்து ரோஹித் சர்மா ஓப்பனிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எம்எஸ் கொஞ்சம் ஒரு மேட்ச் ஆஃப் எடுனாரு. அந்த மேட்ச் அவங்க ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் பார்ட்னர்ஷிப், அவரும் ஷிகர் தவனும். ஆக்சுவலாக ஷிகர் தவன் என் பேட்டில் ஆடினாருங்க. அது அவரோட ஆடின அந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியும் சரி, அவர் டெபியூ ஹண்ட்ரடும் சரி, போத் என்னோட பேட்டில் ஆடினார் அனி. You will know, நம்ம லக் அந்த இதெல்லாம் பார்ப்போம், லக் ஃபேக்டர்.
மாப்பிள்ளை இவர் தான் போட்டிருக்கிற சட்டை என்னதுன்ற மாதிரி கடைசியில.
ஏன் இந்த கேள்வி கேட்டனா, எக்ஸாக்டா ஒன் வீக் முன்னாடி தான் இந்த ஸ்டோரி சொல்லியிருந்தான். மச்சான் ஞாபகம் இருக்கா மச்சான், அந்த டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல நீ தானே ஓப்பன் பண்ண வேண்டியது அப்படின்னு. ஆமா மச்சான், ஃபிளைட் வரைக்கும் நான் தான், அங்க போய் பிராக்டிஸ் மேட்ச்ல நூறு அடிச்சிட்டான் பையன், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கவே இல்லைன்னு. பட் that is
இல்ல, அதுக்கப்புறம் என்ன பார்த்துட்டாங்க அவங்க.